திருச்சிற்றம்பலம். தலம் திருக்கழுமலம். பாராயண முறை. சே உயரும் திண்கொடியான் திருவடியே சரணென்று சிறந்தவன் பால் நாவியலும் மங்கையொடு நான்முகன்தான் வழிபட்ட நலங்கொள் கோயில். வாவிதொறும் வண்கமல முகம்காட்ட செங்குமுதம் வாய்கள் காட்ட காவியிருங் கருங்குவளை கருநெய்தல் கண்காட்டும் கழுமலமே. பெருந்தடங்கண் செந்துவர்வாய்ப் பீடுடைய மலைச்செல்வி பிரியாமேனி அருந்தகைய சுண்ண வெண்ணீர் அலங்கரித்தான் அமரர் தொழ அமருங் கோயில். தருந்தடக்கை முத்தழலோர் மனைகள்தொறும் இறைவனது தன்மை பாடி கருந்தடங்கண் நாற்கழல் பந்தம்மானைப் பாட்டயரும் கழுமலமே. அலங்கல் மணி வானவரும் தானவரும் அலைகடலைக் கடைய பூதம் கலங்கஎழு கடுவிடமொண் டிருண்டமணி கண்டத்தோன் கருதும் கோயில். விலங்கலமர் புயன்மறந்து மீன்சனிபுக் கூன்சலிக்கும் காலம் தானும் கலங்கலிலா மனப்பெரு வன்கையுடைய மெய்யர்வாழ் கழுமலமே. பாரிதனை நலிந்தமரர் பயமெய்த சயமெய்தும் பரிசுவெம்மை போரிசையும் புறமூன்றும் பொன்றவொரு சிலைவளைத்தோன் பொருந்தும் கோயில். வாரிசைமென் முலைமடவார் மாளிகையின் சூளிகைமேல் மகப்பா ராட்ட காரிசையும் விசும்பியங்கும் கணம்கேட்டு மகிழ்வெய்தும் கழுமலமே. ஊர்கின்ற அரவமொலி விடுதிங்க ளொடுவன்னி மத்த மன்னும் நீர்நின்ற கங்கைநகு வெண்தலைசேர் செஞ்சடையான் நிகழும் கோயில். ஏர்தாங்கி மலர்நிலவி இசைவெள்ளி மலையென்ன நிலவி நின்ற கார்வண்டின் கணங்களார் கவின்பெருகு சுதைமாடக் கழுமலமே. தரும்சரதம் தந்தருளென் றடிநினைந்து தழலணைந்து தவங்கள் செய்த பெருஞ்சதுரர் பெயலாக்கும் பீடார் தோழமை அளித்த பெருமான் கோயில். அரிந்தவயல் அரவிந்த மதுவகுப்ப அதுகுடித்துக் களித்து வாழை கருஞ்சகடம் இலகவளர் கரும்பிரிய அகம்பாயும் கழுமலமே.
புவிமுதல்ஐம் பூதமாய்ப் புலனைந்தாய் நிலனைந்தாய்க் கரண நான்காய் அவைஅவைசேர் பயனுரு வாய் அல்ல உரு வாய்நின்றான் அமருங் கோயில். தவமுயல்வோர் மலர்பறிப்பத் தாழவிடு கொம்புதைப்ப கொக்கின் காய்கள் கவிநெறிகள் போல்சுனையிற் கரைசேரப் புள்ளிரியும் கழுமலமே. அடல்வந்த வானவரை அழித்துலகு தெழித்துழலும் அரக்கர் கோமான் மிடல்வந்த இருபதுதோள் நெறிய விறல் பணிகொண்டோன் மேவுங் கோயில். நடவந்த உழவரிது நடவோணா வகைபரலாய்த் தின்று துன்று கடல்வந்த சங்கீன்ற முத்துவயற் கரைகுவிக்கும் கழுமலமே. பூமகள்தன் கோன்அயனும் புள்ளினொடு கேழல்உரு வாகிப் புக்கிட்டு ஆமளவும் சென்றுமுடி அடிகாணா வகைநின்றான் அமருங் கோயில். பாமருவும் கலைப்புலவோர் பன்மலர்கள் கொண்டணிந்து பரிசினாலே காமனைகள் பூரித்துக் களிகூர்ந்து நின்றேத்தும் கழுமலமே. குணமின்றிப் புத்தர்களும் பொய்த்தவத்தை மெய்த்தவமாய் நின்று கையில் உணல்மருவும் சமணர்களும் உணராத வகைநின்றான் உறையும் கோயில். மணமருவும் வதுவையொளி விழவினொளி இவைஇசைமண் மேல்தேவர் கணமருவு மறையினொளி கீழ்ப்படுக்க மேற்படுக்கும் கழுமலமே. கற்றவர்கள் பணிந்தேத்தும் கழுமலத்துள் ஈசன்தன் கழல்மேல் நல்லோர் நற்றுணையாம் பெருந்தன்மை ஞானசம்பந்தன் தான் நயந்து சொன்ன. சொற்றுணையோர் ஐந்தினோ டைந்திவை வல்லார் தூமலரால் துணைவ ராகி முற்றுலகம் அதுவாண்டு முக்க னான் அடிசேர முயல்கின்றாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.